வணக்கம், நான் டாக்டர் தீபா லாலன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, அதிசார குரு பயிற்சி பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம். அது என்னங்க அது அதிசார குரு பயிற்சி அப்படின்னா சொல்கிறேன் கேளுங்க. பொதுவாக வந்து நம்ம எல்லாருக்கும் தெரியும், மே மாதம் 14ஆம் தேதி 2025 குரு பகவான் ரிஷபத்தில் ஜென்ம குருவாக அமர்ந்திருந்தவர் மிதுனத்துக்கு பயிற்சியானார் இல்லைங்களா? அப்போ அப்படிப்பட்ட குரு பகவான் இந்த அதிசார குரு பயிற்சி அப்படின் போது என்ன ஆக போறார் அப்படின்னா, மிதுனத்துலேருந்து கடகத்துக்கு வராரு. கடகத்தில் உச்சம் பெற்று அமர்றார். இதனோட காலகட்டம் என்னைக்கு கடகத்துக்கு வராரு அப்படின்னா, அக்டோபர் 18 கடகத்துக்கு வந்து டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி வரைக்கும் கடகத்திலேயே தான் அமர்ந்திருக்காரு. 3 மாசம் கழிச்சு கடகத்திலேருந்து திருப்பி மிதுனத்துக்கே போயிட போறார். 2026 மே மாதம் தான் குரு பகவான் பயிற்சி ஆகணும். அந்த பயிற்சியாகி அவர் என்னென்ன பலன்களை கொடுக்க போறாரு, நான் அடுத்த வருஷம் இந்த பலன்கள்லாம் உங்களுக்கு கொடுக்க போறேன், அதனோட ஒரு முன்னோட்டமா இந்த 3 மாசம் இந்த இடத்துல வந்து உட்கார்ந்து, கடகத்துல வந்து உட்கார்ந்து அந்த பலன்களை நம்மளுக்கு ஒரு ட்ரையல் கொடுத்துட்டு போக போறாரு. ஒரு படத்துக்கு டீசர் வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி டீசர் நம்மளுக்கு காமிச்சிட்டு போக போறாரு அப்படின்னு அர்த்தம். இந்த 3 மாசம் உங்க லைஃப்ல என்னென்ன மாதிரி விஷயங்கள் நடக்குது, இதே தான் வந்து பாருங்க 2026 மேலேருந்து 2027 மே வரைக்கும் நடக்க போகுது அப்படின்றத தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. இப்போ உங்க ராசிக்கு இந்த 3 மாசம் என்னென்ன மாதிரி பலன்கள் நடக்க போகுது சட்டுன்னு பார்த்துடலாம் வாங்க. kanni rasi அன்பர்கள், உங்களுக்கு இந்த அதிசார குரு பயிற்சி என்னென்ன மாதிரி நல்லது செய்ய போறாரு பார்க்கலாம் வாங்க. பொதுவாக வந்து பாருங்க, குரு பகவான் இப்போ மிதுனத்துல இருக்காரு. மிதுனத்துல இருந்து இந்த அதிசார பயிற்சி காலகட்டத்தில் கடகத்துக்கு வராரு. கடகத்துல உச்சமடைஞ்சு உட்கார்றாரு. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி உங்களுக்கு இதனோட காலகட்டம் அக்டோபர் 18 டு டிசம்பர் 3, அப்ராக்சிமேட்லி 3 months அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். இந்த 3 months இவர் வந்து, அதாவது 3 மாத காலகட்டம் உங்களுக்கு என்னென்ன நற்பலன்கள் செய்ய போறாரு. பொதுவாக வந்து பாருங்க, கடகம் உங்களுக்கு லாபஸ்தானம், 11ஆம் பாவம். லாபஸ்தானத்துல பொன்னன் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான், ஒரு சுபகிரகம், முழு சுபர் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான் அப்படின்னும் போது நீங்க வந்து கண்டக சனியில இருக்கீங்க. ஆனா கண்டக சனி வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. நவம்பர் 27 தான் வக்ர நிவர்த்தி அடைய போறார். அப்ப அவர் வக்ரகதி அடைஞ்சிருக்காரு, இவர் ஃபுல் சப்போர்ட்டா இருக்காரு. அப்ப என்ன நிறைய நல்லது அப்படின்றது நம்மளுக்கு வரதானே போகுது. அப்ப லாபஸ்தானத்துல வந்து பாத்தீங்கன்னா குரு உச்சமடைஞ்சு உட்கார்ந்துட்டு இருக்கிறதால நீங்க செய்யக்கூடிய தொழில் பொதுவாகவே kanni வந்து பாருங்க ரொம்ப புத்திசாலிகள், அதி புத்திசாலிகள், கச்ச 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 கச்சன்னு பேச மாட்டாங்க. நல்ல இன்டெலிஜென்ஸ் உண்டு, நல்ல அப்சர்விங் கெப்பாசிட்டி அப்படின்றது உண்டு, டாக்ட்ஃபுல் பர்சனாலிட்டிஸ் அப்படின்னு சொல்லலாம். அந்த டாக்ட்ஃபுல்னஸ் மற்றவங்களுக்கு எடுக்கிறது கிடையாது. அந்த டாக்ட்ஃபுல்னஸ் என்ன நான் உயர்த்திக்கிறதுக்கு, என்ன நான் பெரிய ஆளாக வந்து மாற்றிக்கிறதுக்கு, என்ன வந்து நான் வாழ்விக்கிறதுக்கு, என் குடும்பத்தை நான் வாழ வைக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லலாம். அப்போ இந்த டாக்ட்ஃபுல்னஸ் வந்து பாருங்க, ஆல்ரெடி இந்த புத்திசாலித்தனம் எல்லாம் இருக்கிறதுனால கூட லாபஸ்தானத்தில் குருவும் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால kanni அவங்க செய்யக்கூடிய தொழிலில் புதுமையை வந்து பார்த்தீங்கன்னா புகுத்துவாங்க அப்படின்னு சொல்லலாம். இதை ஒரு உதாரணத்தோட நான் சொல்கிறேன், எனக்கு தெரிஞ்ச உதாரணம். அது என்ன அப்படின்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு பால் பவுட்ரு, குழந்தைங்களுக்கு பால் பவுட்ரு வந்து பார்த்தீங்கன்னா மேனுஃபேக்சர் பண்ணுற ஒரு கம்பெனி வச்சு நடத்துகிறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஆல்ரெடி ரொம்ப ஃபேமஸாக இருக்க ஒரு கன்சர்னாக கூட உங்களுக்கு இருக்கலாம். இப்போ இந்த காலகட்டத்தில் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா, லாபம் அதிகமாகணும் அப்படின்போது இன்னும் உங்களோட புத்திசாலித்தனத்தை அப்ளை பண்ணுவீங்க. என்ன அப்படின்னா, அந்த ப்ராடக்ட் இன்னும் கொஞ்சம் நிறைய சேல்ஸ் ஆகணும். ஆனால் குழந்தைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வயிறு சார்ந்த உபாதைகள் வரக்கூடாது. நம்மளோட லாபத்துக்காக குழந்தைங்க எக்காரணத்தை கொண்டு கெட்டு போயிடக்கூடாது. ஆனால் குழந்தைங்க இன்னும் கொஞ்சம் நல்லா, இன்னும் கொஞ்சம் சுபிக்ஷமாக தான் இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும். அப்போ இவ்வளோண்டு டீஸ்பூன் போட்டிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த டீஸ்பூனை ஒரு சுற்றளவு இன்க்ரீஸ் பண்ணுவீங்க. ஒரு சுற்றளவு இன்க்ரீஸ் பண்ணும்போது குழந்தைக்கு போய் சேர வேண்டிய நியூட்ரியன்ஸும் நிறைய சேரும். பவுடர் டப்பாவும் சட்டுன்னு காலியாகும், வியாபாரமும் சூப்பராக ஓடும். அப்போ நம்மளுக்கு லாபமும் அதிகம் வரும். இந்த மாதிரி எனக்கு தெரிஞ்ச எக்ஸாம்பிள் நான் சொன்னேன். இந்த மாதிரி நீங்கள் செய்யக்கூடிய தொழில் எதுவாக இருந்தாலும் இதில் ஒன்று இம்ப்ளிமெண்ட் பண்ணுவீங்க, அதனால் ஒரு பெரிய லாபம் அப்படின்றது வரும். இதுக்கு இந்த புத்திசாலித்தனத்தை உங்களுக்கு யார் கொடுப்பாரு அப்படின்னா குரு பகவானே தான் கொடுப்பார். ஆல்ரெடி kanni உங்களுக்கு வந்து பாருங்கள் புதன் உச்சமடையக்கூடிய ராசி. அப்போ கிரியேட்டிவிட்டி, புதன் உச்சம் அப்படின்னாலேங்க பொதுவாகவே புதன் வந்து ஒரு சுய ஜாதகத்தில் நல்லா இருந்தா அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு விஷயத்த நான் ஒரு ஆங்கிளில் திங்க் பண்ணுறேன்னா புதன் நல்லா இருக்க ஜாதகக்கார் வந்து பாருங்கள் 10 ஆங்கிளில் திங்க் பண்ணுவாங்க. Plan A, plan B, plan C, plan D, plan Z வரைக்கும் வைப்பாங்க. புரியுதுங்களா? அப்போ இயற்கையாகவே அந்த மாதிரி ஒரு கிரியேட்டிவிட்டின்றது உங்களுக்கு உண்டு. அதுக்கும் மேலே குருவும் லாபஸ்தானத்தில் வந்து உட்கார்னால இந்த மாதிரி ஒரு நிறைய புதுமைகள் அப்படின்றது உங்கள் தொழிலில் நீங்கள் புகுத்துவீங்க. அதனால் பெரிய லாபம் அப்படின்றது சாலிடாக வரும். இதுக்கு குருவே கேரண்டி அப்படின்னு சொல்லலாம். சரி, அதுக்கப்புறம் குரு பகவான் வந்து பாருங்கள் உங்களுக்கு லார்ட் ஆஃப் 4 and 7, அதாவது சுக தாயார் ஸ்தானம், அதுக்கும் அவன் தான் அதிபன். கலத்திரஸ்தானம் அவனுக்கும், அதுக்கும் அவன் தான் அதிபன். அப்போ இவர் நல்ல பாவத்தில் வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு. அப்போ எனக்கும் எங்கள் அம்மாவுக்கும் ஒரு பெருசாக வந்து பாருங்கள் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை. எனக்கும் எங்கள் அம்மாவுக்கும் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ரொம்ப நாளாக நீடிக்குது. நான் அதை அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கை சார்ட் அவுட் பண்ணணும்னு ட்ரை பண்ணுறேன், அதுக்கான ஒரு வாய்ப்பே வரல. எங்கள் அம்மா அதை அக்செப்ட் பண்ணவே இல்லை. தப்பு என் மேலே தான், இல்லை தப்பு எங்கள் அம்மா மேலேயே கூட இருக்கட்டும். அந்த சார்ட் அவுட் பண்ணக்கூடிய காலகட்டம் இது. இருக்கிற பிரச்சனைகளை நீங்கள் பேசி பஞ்சாயத்தை வந்து பார்த்தீங்கன்னா கலைச்சி விட வேண்டிய காலகட்டம் இது அப்படின்னு சொன்னால் இது குரு சப்போர்ட்டிவாக இருப்பார். அதே மாதிரி ஏதோ ஒரு விதத்தில் என்னோட ஒரு கம்ஃபர்ட்டுக்கு குரு வந்து ஹெல்ப் பண்ணுவார். உதாரணத்துக்கு நான் வந்து பாருங்கள், நான் ஆல்ரெடி வந்து 2 வீலர் தான் வச்சுட்ருக்கேன். எனக்கு வெயில் தாங்க முடியல. நான் சென்னையில் தான் வேலை செய்கிறேன். எனக்கு வெயில் தாங்க முடியல. நான் ஒரு கார் வாங்கலான்னு ஆசைப்படுறேன். இந்த 3 மாத காலகட்டத்தில் நீங்கள் கார் வாங்குவீங்க, நல்லா அழகாக ஜம்முன்னு ஏசி போட்டுட்டு ஆஃபீஸ்க்கு போகலாம். அப்போ ஏதோ ஒரு விதத்தில் என்னோடய கம்ஃபர்ட்டை அவர் அதிகப்படுத்துகிறாரு. எனக்கும் எங்கள் அம்மாக்குமான உறவு முறைகளை அவர் மேம்படுத்துகிறாரு. ஏதோ ஒரு விதத்தில் கம்ஃபர்ட். அந்த கம்ஃபர்ட் நான் கார் சொன்னேன், அதை நீங்கள் உங்களோட நிறைய விஷயத்தை அப்ளை பண்ணி பாருங்கள். ஏதோ ஒரு விதத்தில் ஒரு நல்ல ரிசல்ட், ஒரு ப்ளஸ் அப்படின்றது வரும். இது குரு கொடுப்பார். ஓகேங்களா? அடுத்து இவர் வந்து பாருங்கள் 7ஆம் பாவத்துக்கும் இவன் தான் அதிபன் இல்லைங்களா? அப்போ நீங்கள் kanni, நீங்கள் லேடிஸாக இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. எனக்கும் எங்கள் ஹஸ்பண்டுக்கும் பெருசாக ஒத்து வரலைங்க. இப்போ காலகட்டத்தில் kanni மட்டும் இல்லை, மேஷத்துலேருந்து மீனம் வரைக்கும் யாருக்கும் அவங்களோட பார்ட்னர்ஸோட பெருசாக ஒத்து வரல. இதுதான் உண்மை இல்லைங்களா? அப்போ என்னோட எண்ணங்களும் அவங்களோட எண்ணங்களும் பெருசாக வந்து மேட்ச் ஆக மாட்டேங்குது. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி லவ், ரொமான்ஸு, அன்பு இதெல்லாமே வந்து நம்ம இப்போ சினிமாவில் பார்க்குற மாதிரி தான் ஆகிப்போச்சு. ஆல்மோஸ்ட் பெரும்பாலும் நிறைய ராசிகளுக்கு 1-2 அங்கங்கே எக்ஸப்ஷன்ஸ் இருக்குது. அந்த எக்ஸப்ஷன்ஸ்லாம் விட்டுடலாம், நம்ம மெஜாரிட்டியை பற்றி மட்டும் பேசலாம். அப்போ எனக்கு ஏதோ ஒரு விதத்தில் என் பார்ட்னரோட என் ஸ்பௌஸோட ஒத்து வரல, அவருக்கும் எனக்கும் பேசினாலே பஞ்சாயத்து தான் வருது அப்படின்னா அந்த பேசினாலே வரக்கூடிய பஞ்சாயத்தை அவர் கிளியர் பண்ணிடுவார். அப்போ நானும் அவரும் பயங்கரமாக அந்த சினிமாலாம் காமிக்கிற மாதிரி ரொம்ப ரொமான்டிக்காக அவர் எனக்காக உயிர் ஓடுவாரா, நான் அவருக்காக உயிரை ஓடுவார்னா அந்த அளவுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடாது. பாவம் அவரால் முடிஞ்ச வரைக்கும் தான் அவர் செய்வார். இப்போதைய காலகட்டத்தில் நம்ம வந்து கலத்திரஸ்தானத்தில் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், கலத்திரஸ்தானத்தில் சனி இருக்காரு, இல்லை கலத்திரஸ்தானத்தில் செவ்வாய் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு தோஷம், அதுக்கு விதிவிலக்கு நிறைய இருக்குது, செவ்வாய் தோஷம்னு சொல்லலாம். ஆனால் ஒரு குரு பார்வை இருக்குது அப்படின்னா அது நிவர்த்தி, ரெண்டு பேரும் நல்லா வாழ்வாங்க அப்படின்றது உண்மை, புரியுதுங்களா? அப்போ அப்படி நாங்கள் வந்து நல்லா வாழ்வாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஜாதகம் கூட வந்து பார்த்திங்கன்னா பிரிவினை அப்படின்றது ஏற்படுது. காரணம் என்ன அப்படின்னா குருவால் கூட இவங்க ரெண்டு பேரும் இணைச்சி வைக்க முடியாத அளவுக்கு ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் அப்படின்றது நிறைய பேருக்கு வரதா செய்யுது. அப்போ இவர் என்ன பண்ணுவார், முடிஞ்ச வரைக்கும் அந்த கணவன் மனைவி உறவு முறை அப்படின்றத வந்து இணைச்சே வைப்பார். ஒரு பெரிய ப்ளஸ். எனக்கும் அவருக்கும் எப்பயுமே பஞ்சாயத்து தாங்க. ஆனால் இப்போ அவர் பஞ்சாயத்து பெருசாக என்கிட்ட கொண்டு வந்து விடுறதில்ல. அவர் பாட்டுன்னு அவர் வேலையை செய்கிறார், நான் பாட்டு என் வேலையை செய்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு நல்ல ஒரு ஸ்மூத்தான ஒரு ரிலேஷன்ஷிப் அப்படின்றத மெயின்டைன் பண்ணுவார். ரொமான்டிக்கான ரிலேஷன்ஷிப், அதுக்கு நான் கேரண்டி கிடையாது, அதுக்கு அவரும் கேரண்டி கிடையாது. ஒரு ஸ்மூத் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப் அப்படின்றத அவர் மெயின்டைன் பண்ணுவார். புரியுதுங்களா? இது ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்பில் மட்டும் இல்லைங்க, நம்ம பார்ட்னர்ஷிப் கன்சர்ன் வச்சு நடத்துகிறோம் அப்படின்னா நமக்கும் ஒரு நம்மளோட பார்ட்னருக்குமான ஒரு ஸ்மூத் ரிலேஷன்ஷிப் இல்லைங்க. நான் வந்து ஒரு கன்சர்னில் வேலை செய்கிறேன், எனக்கும் என் ஹையர் அஃபிஷியலுக்கும், எனக்கும் என்னோட சப்பார்டினேட்ஸ்க்கும், எனக்கும் என்னோட சக ஊழியர்களுக்குமான ஒரு ஸ்மூத் ரிலேஷன்ஷிப் சாலிடாக ஒரு மெயின்டைன் பண்ணுவார். ஆக கன்னிக்கு இந்த அதிசார குரு, அதிசார பயிற்சியாகி இருக்க குரு பகவான் என்ன செய்ய போறாரு? நல்லது மட்டும்தான் செய்ய போறார். வாழ்த்துக்கள். இப்போ நான் சொன்ன பலன்கள் அத்துணையும் வந்து பாருங்க, அந்தந்த ராசிக்கு உரிய கோச்சார பலன்கள். இப்போ இதை வந்து நான் நிறைய விஷயத்துல நிறைய ராசிக்கு சொல்லும்போது உங்களோட சுய ஜாதகம் கம்பேர் பண்ணுங்க, கம்பேர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருப்பேன். கம்பேரிசன் எதுக்கு அப்படின்னா இந்த நல்ல காலத்தை எப்படி நான் இன்னும் பாசிட்டிவிட்டியாக யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக. இல்லை இந்த கெட்ட காலத்தை எப்படி ஓவர் கம் பண்ணிக்கலாம். பெருசாக கெட்ட காலம் யாருக்குமே இல்லை, எல்லாருக்கும் நல்ல காலமாக தான் இருக்குது. தனுசு மட்டும் கொஞ்சம் காஷியஸாக இருக்கணும், அவ்வளோதான். அப்போ இந்த நல்ல காலத்தை எப்படி யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம், எப்படி நான் பேக்கப் பண்ணிக்கலாம், நான் ஆக்கப்பூர்வமாக என்ன செய்யலாம் அப்படின்லாம் நீங்கள் யோசிக்கிறீங்க. என்னோட சுய ஜாதகத்தையும் பார்த்து நான் ப்ரெடிக்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்கன்னா நான் பேசிகிட்டு இருக்கும்போதே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.